ஆ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காடை ஏன் முட்டையிட மாட்டேங்குது அப்படின்ற டவுட் இருக்குது எல்லாருக்கும். ஒரு சிலருக்கு வந்து எண்பது நாள் ஆன காடையும் முட்டையிடாமல் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி முட்டை இட்டுன்னு இருந்தது, ஆனால் இப்போ என் காடை வந்து முட்டையிட மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்காக தான் இந்த பதிவு. எண்பது நாள் ஆன காடையும் சரி, இல்லை முட்டையிட்டுன்னு இருந்தது ஆனால் இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்ற காடையும் சரி, ரெண்டுத்துக்குமே நம்ம சொல்கிற ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணிங்கன்னா மூணாவது நாள் கம்பல்சரி அந்த காடை வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் வந்து கிரிட்டுன்னுவாங்க, சிப்பித்தூள் இது, சரிங்களா? இந்த சிப்பித்தூள் வந்து ஒரு ரெண்டு நாள் ஃபீடில் வந்து கலந்து கொடுங்க. இதோ இங்கே பாருங்கள், இதுதான் அந்த சிப்பித்தூள். இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, லவ் பேர்ட்ஸ் எல்லாம் விற்பாங்கள்ல, அந்த லவ் பேர்ட்ஸ் விற்கிற கடையில் கேட்டு பாருங்கள். கம்பல்சரி எல்லா கடையிலுமே அந்த லவ் பேர்ட்ஸ் விற்கிற கடையில் எல்லா கடையிலுமே இந்த கிரிட்டு கிடைக்கும். கிரிட்டுன்னு சொல்லி கேளுங்க, இல்லை சிப்பித்தூளுன்னு கேட்டாலும் தருவாங்க. ஸோ அப்படி சப்போஸ் இது கிடைக்காதவங்க என்ன பண்ணுங்கள், நாட்டுக்கோழி முட்டையோட ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதே மாதிரியே நல்லா தூளாக்கி போட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் ஃபீடில் அந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி போட்டேன், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ அதனால தான் நான் இந்த பதிவு உடனே போட்டேன். என் கடையும் நல்லா முட்டையிட்டுன்னு இருந்தது. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே முட்டை ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட்டாக ஒரு மூணு முட்டை வரைக்கும் வந்து நின்றுருச்சு. ஸோ அதனால் நான் வந்து ஆல்ரெடி புறா வந்து முட்டை போடாமல் இருக்குது, முட்டை போடாமல் இருக்கும். ஸோ என்ன, நான் இந்த மாதிரி தான் கிரிட்டு வைப்பேன், உடனே முட்டை வைக்கிறோம். ஸோ அதனால தான் நான் சரி காடைக்கும் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த பாருங்கள், இப்போ தான் முட்டை போட ஆரம்பிக்குது. ஈவினிங்கில் தான் நம்ம காடைங்க முட்டை போடுது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி ஃபீடு வந்து மாற்றி மாற்றி போடாதீங்க, ஒரே ஃபீடாக போடுங்க. இப்போ நான் வந்து கோழி தீவனம் தான் போட்டிருக்கேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க லேயர் ஃபீடு காடை தீவனம் போட்டால் தான் நல்லா முட்டை வைக்கும் அப்படின்வாங்க. அதெல்லாம் இல்லை, நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே இந்த கோழி தீவனம் தான் போட்டுன்னு இருக்கேன், நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்கள் வந்து இந்த கெவுரு கம்பு அந்த மாதிரி ஐட்டத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஐட்டம் போடும்போது என்ன ஆகுன்னா காடை வந்து முட்டையிடுறது வந்து ஸ்லோவாகும், சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரே ஃபீடாக போடுங்க. எந்த ஃபீடு போட்டாலும் சரி ஒரே ஃபீடாக போடுங்க. அது கோழி தீவனம் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் லேயர் ஃபீடு வாங்கி போட்டாலும் சரி, ஒரே தீவனமாக போடுங்க. நீங்கள் மாற்றி போடும் போது தான் ஆல்ரெடி முட்டையிட்டுன்னு இருந்த காடை வந்து முட்டையிடாமல் ஸ்லோ பண்ணும், சரிங்களா? ஓகே, இனிமேல்.